புத்தக வெளியீட்டு விழா விகடன் நடத்துறாங்க. ஸோ அதில் வந்து திருமாவளவன் அவர்கள் விஜய் அவர்களுக்கு புத்தகத்தை கொடுப்பதாக இருந்தது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் இப்போ அதில் கலந்து கொள்ள மாட்டாருங்கிற செய்தி வெளியாக இருக்கு.
நான் விஜய்க்கு செல்வாக்கு இல்லைங்கிறத தெள்ள தெளிவா பதிவு பண்ணிட்டு அதை சொல் திருமாவளவன் ஒரு தேர்ந்த சிந்தனையாளர் பார்ப்பாரு.
பல இடங்களில் பதிவு பண்றீங்க.
அண்ணன் சொன்னா கரெக்டா இருக்கும், என் மேல நல்ல மரியாதை உண்டு. ஸ்டாலின் தரதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்ங்கிற லெவல்ல தொடர் வெற்றியில ஸ்டாலின் கூட இருந்துகிட்டு 2 எம்பி ஜெயித்து அங்கீகாரம் பெற்றவர். விஜய வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாருன்னா, விஜய் தொல் திருமாவளவனை சீஃப் மினிஸ்டரா சொன்னா ஒரு வேளையில அலையன்ஸை பற்றி வெளியேறதை பற்றி யோசிக்கலாம். அறிவு, நாணயம், இன்டலெக்சுவல் இண்டிவிஜுவல் ஆனஸ்டி உள்ள எந்த அரசியல் விமர்சகர் வேணாலும் இதை மறுத்து பாரு, ஆதாரத்தை சொல்லி பாருங்க, தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. பட் நீங்க சொல்லுங்க, சொல்லாம போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. சகோதரர் தொல் திருமாவளவன் அதை உணர்றாரு. அப்ப இதுக்கு பிறகு அவரு திருமாவளவன் எப்படி விஜய் மதிப்பாருன்னா, அவர் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா ஒரு வேளையில விஜய் மதிக்கலாம். திருமாவளவன் திமுக கூட்டணியில தான் இருப்பார், நான் தெளிவா சொன்னேன். ஏன்னா மு க ஸ்டாலின் கொடுக்கிறது எம்எல்ஏ போஸ்ட், எம்பி போஸ்ட். இதை சொல்றதுனால நிறைய பேருக்கு தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு கதறாங்க. நான் உண்மையை சொல்றேன். நீங்க என்ன வேணாலும் கற்பனையா சொல்லிட்டு போங்க, அது உங்க உரிமை. நான் 4% விஜய் தாண்ட மாட்டாருங்கிறது என்னோட உரிமை, என் கணக்கு போட்டி நான் சொல்றேன். நீங்களும் விஜய் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஆனா மற்றவங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. இது என் மதிப்புக்குரிய டேஷுக்கும் என் மதிப்புக்குரிய டேஷுக்கும் என் மதிப்புக்குரிய டேஷுக்கும் சொல்றேன். பில்லப் த பிளாங்க்ஸ்ல உங்க பேரை நீங்களே போட்டு பில்லப் பண்ணிக்கிடுங்க. உங்க பேரை நான் சொல்ல விரும்பல. சில அரசியல் விமர்சகர்கள் பரிதாப கேசுகளும் இதை நம்பி பேசுறீங்க பாருங்க, உங்களை நினைச்சுதாயா பரிதாபமா இருக்கு. இன்னும் இந்த பொய்கள் சொல்லியிருக்காங்கிறதையாவது அடிச்சு பண்ணுங்க. நியூஸ் பிளான் பண்றாங்க, பொய் செய்தி பண்றாங்கன்னா பேசுங்கப்பா, உங்க கிரெடிபிலிட்டியை காப்பாத்திடுங்கப்பா. சகோதரர்களே, பரிதாபமா இருக்கு உங்களை பார்க்க.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா விகடன் நடத்துறாங்க. ஸோ அதில் வந்து திருமாவளவன் அவர்கள் விஜய் அவர்களுக்கு புத்தகத்தை கொடுப்பதாக இருந்தது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் இப்போ அதில் கலந்து கொள்ள மாட்டாருங்கிற செய்தி வெளியாக இருக்கு. விசிகால வந்து வேற சிலர் கலந்துக்கிறாங்க. இது வந்து ஒரு கூட்டணிக்கான அச்சாரம் தான் முதல்ல பார்க்கப்பட்டது. ஏற்கனவே சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் வந்து ஓரம் கட்டினாரு, வேணான்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் அதிமுக, இப்போ சீமானுடைய பாணியில திருமாவளவர்களும் அதே இதை மேற்கொள்றாரா?
திருமாவளவன் திமுக கூட்டணியில தான் இருப்பார், நான் தெளிவா சொன்னேன். ஏன்னா மு க ஸ்டாலின் கொடுக்கிறது எம்எல்ஏ போஸ்ட், எம்பி போஸ்ட். இதை சொல்றதுனால நிறைய பேருக்கு தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு கதறாங்க. நான் உண்மையை சொல்றேன். இது உண்மை இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? கருத்து குரல்களை தவிர எந்த அரசியல் விமர்சகர்களாவது இது உண்மை இல்லைன்னு மறுக்க முடியுமா? யாராவது உண்மை இல்லைன்னு அதை மறுத்துட்டு பார்ப்போம். ஒருத்தர் மறுக்க முடியாது. அப்போ திருமாவளவனுக்கே தெரியும், அரசியல்வாதி லாபத்துக்கு தான் இருக்கிறான். அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். இதான உண்மை. அப்போ திருமாவளவன் திமுக கூட்டணியில தான் இருப்பாப்ல. திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி திருமாவளவனுக்கு நிலைமை என்ன? 0.7% வாக்கு. அதே வேளையில சகோதரர் தொல் திருமாவளவன் ஒரு கேட்லிஸ்ட் போல்சாட்டு பறையர் சமூக வாக்குகளை கன்சால்டேட் பண்ணி வட தமிழகத்தின் பெரிய வெற்றி வீரராட்டும் இருக்கிறாரு. சகோதரர் ஒரு வெற்றி வீரருங்கிற இதை வந்து உண்மையா சொல்றதுக்கு மற்றவங்களுக்கு மனப்பக்குவம் வராது. எந்த அரசியல் விமர்சகருக்கு அந்த மனப்பக்குவம் இருக்குது சொல்லி எண்ணி பாருங்க. நான் டான் டானின் உண்மையை சொல்லக்கூடியவன். எந்த அரசியல் விமர்சனம் இருக்காது. வட தமிழகத்துல தொல் திருமாவளவன் வெற்றி வீரர், அவர் தான் கேட்லிஸ்ட் போல்சாட்டு இருக்கிறாருங்கிறத யாருக்கா சொல்லதுக்கு மனசு இருக்கா? இல்லை. ஆனா ஒரு இண்டிபெண்டன்ட் போல்சாட்டு அவர் எப்படி நிற்க முடியும்னா, பாமக எதிர்ப்பு அரசியல் இல்லாம அவரால் நிற்க முடியாது. அப்போ அவர் வந்து இன்னைக்கு ஸ்டாலின் தரதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற லெவல்ல தொடர் வெற்றியில ஸ்டாலின் கூட இருந்துகிட்டு 2 எம்பி ஜெயித்து அங்கீகாரம் பெற்றவர். விஜய வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாருன்னா, விஜய் தொல் திருமாவளவனை சீஃப் மினிஸ்டரா சொன்னா ஒருவேளையில அலையன்ஸை பற்றி வெளியேறதை பற்றி யோசிக்கலாம். டாக்டர் ராமதாஸ் தொல் திருமாவளவனை கன்ஷிராம் முலாயம் சிங் யாதவ சொன்னது மாதிரி சொன்னா அலையன்ஸை விட்டு வெளியேறதை பற்றி யோசிக்கலாம். அதை தவிர எந்த இதுக்கும் நடக்காது. ஆதவ் அர்ஜுனாஸை விட அவருக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளோட வெற்றி முக்கியம், விசிகோட வெற்றி முக்கியம். இது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். விடுதலை சிறுத்தை கட்சிகளின் வெற்றி தான் அவருக்கு முக்கியம். இந்த இடத்துல தான் அவர் வந்து சப் கேட்டகரைசேஷன்லேயே கூட திமுக கழகம் வந்து கலைஞர் வந்து அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்ததை எதிர்த்து களமாடுனா வெற்றி பாதிக்கப்பட்டுரும்.
உள்ஒதுக்கீடு.
அதுல அவங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. சகோதரர் தொல் திருமாவளவனுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது, சகோதரர் ரவிக்குமாருக்கும் அவங்க ஒற்றை கருத்துல தான் இருக்காங்க, மாறுபட்ட கருத்து இருக்குது. ஆனா வெற்றி எதுக்கு முக்கியம்? திமுக கூட நின்று காம்பினேஷன் கமிஷன்ல ஜெயிக்கிறதா வெற்றிக்கு வழி. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். 24 திருமாவளவன் திமுக கூட்டணி விட்டு போக மாட்டாருன்னு சொன்னேன், 26லயும் போக மாட்டாரு. வெற்றி தொடர்றது வரை அவர் திமுக கூட்டணியில தொடருவாரு. அரசியல்வாதிக்கு வெற்றி தான் முக்கியம். இதை தாண்டி அவர் இன்னொரு முடிவு எடுக்கணும்னா, டாக்டர் ராமதாஸ் வந்து மறப்போம் மன்னிப்போம், நாம வந்து ஒன்றாக இணைவோம், சகோதரர் தொல் திருமாவளவனை நான் நீரடித்து நீர் விழுவதில்லை, ஒரு தாய் மக்கள், அண்ணன் தம்பி, உங்களுக்கெல்லாம் நான் மருத்துவம் பார்த்துருக்கேன்னு சொல்லி திருமாவளவனை முதலமைச்சராக்கணும்னு டாக்டர் ராமதாஸ் சொன்னாருன்னா திருமாவளவன் அதை யோசிப்பாரு. அதே மாதிரி விஜயும் அது கூட நின்று திருமாவளவன் தான் முதல்வர்னு விஜய் சொன்னாருன்னா அதை யோசிப்பாரு. அங்கீகாரம் பெற்ற 2 எம்பிக்களை பானை சின்னத்துல பெற்ற திருமாவளவன் விஜயை விட தன்னை பெரிய போல்சா நினைப்பாரு. இதுதான் பல அரசியல் விமர்சகர்களுக்கு புரியல. நீங்க என்ன வேணாலும் கற்பனையா சொல்லிட்டு போங்க, அது உங்க உரிமை. நான் 4% விஜய் தாண்ட மாட்டாருங்கிறது என்னோட உரிமை, என் கணக்கு போட்டி நான் சொல்றேன். நீங்களும் விஜய் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஆனா மற்றவங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. இது என் மதிப்புக்குரிய டேஷுக்கும் என் மதிப்புக்குரிய டேஷுக்கும் என் மதிப்புக்குரிய டேஷுக்கும் சொல்றேன். பிள்ளப் ஃபில்அப் த பிளாங்க்ஸ்ல உங்க பேரை நீங்களே போட்டு ஃபில்அப் பண்ணிக்கிடுங்க. உங்க பேரை நான் சொல்ல விரும்பல, புரிஞ்சுடுங்க. நீங்க என்ன வேணாலும் ஒரு மதிப்பீடு வைக்கலாம். ஆனா திருமாவளவனின் மதிப்பீடு நம்மளை விட விஜய் சின்ன ஃபோல்ஸ், விஜய் நம்மளை சீஃப் மினிஸ்டரா சொல்லட்டு அப்படின்னா அதை பரிசீலிக்கலாங்கிறது தான். இதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. ஸோ திருமாவளவன் திமுக கூட்டணியில தான் இருப்பாரு. சின்ன சின்ன விஷயங்களுக்காக திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி வந்துட்டாருன்னா 10 வருஷ அரசியல் போயிரும். அப்ப 2011 அவர்கிட்ட சொன்னேன், பொருந்தா கூட்டணி ஆயிரும், நீங்க போகாதீங்கன்னு சொன்னேன். 7 வருஷ அரசியல் போயிட்டு ரவிக்குமாரோட தவறான ஆலோசனையில் அன்னைக்கு கேட்ட ஒரு தோல்வியை சந்திச்சாரு. ரவிக்குமார் ஒரு இன்டலெக்சுவல், என் ஃப்ரெண்டு, அது வேற விஷயம். பட் உண்மை அன்னைக்கு அவர் தப்பான ஆலோசனை கொடுத்து என்னையும் அவமானப்படுத்தி ஹிந்து பத்திரிகையில அவங்க பிசிக்கு அலுவலகத்துக்கு முன்னாடி ஜெயலலிதாவுக்கு ஆட்கள் வந்து காத்திருக்காங்கலாம் எழுதி அப்படியெல்லாம் அவங்க பண்ணுனாங்க அன்னைக்கு. ஸோ இந்த அரசியல் களம்ங்கிறது வெற்றியை நோக்கி தான் நகருது. வெற்றிங்கிறது ஸ்டாலின் தான் கிடைக்கும். ஸோ அவரு மு க ஸ்டாலினை விட்டு
சார், ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரே பேட்டி கொடுக்கும்போது ஆமா அதுல என்ன தப்பு, அதுக்காக கூட்டணின்னு சொல்லாதீங்கன்னு சொன்னார் சார். கலந்துக்கிறதா தான் இருந்துச்சு. ஒருவேளை திமுக தரப்புல இருந்து அழுத்தம் வந்திருக்குமா?
திமுக அப்படி ஒன்று அழுத்தம் கொடுக்கறதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. ஆனா அது விஜய் வந்து வாரிசு அரசியல்னு சொன்னா சீமான் சொல்றது மாதிரி திமுகவுக்கு வாரிசு அரசியலை தான் சொல்றாரு. சீமான் என்ன சொல்றாருன்னா, நீ காங்கிரஸுக்கு வாரிசு அரசியல்னு சொல்லணும், அதுதான் நியாயமான நடுநிலையான பார்வை, ஒரு நியாயமான கொள்கை. அதாவது வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் சொல்லக்கூடிய ஒரு பார்வையா இருக்கக்கூடாது. காங்கிரஸ்ல இன்னைக்கு சோனியா காந்தி ராஜ்யசபா, ராகுல் காந்தி லோக்சபா, பிரியங்கா காந்தி லோக்சபா, ஒரு குடும்பத்திலே 3 பேர் மக்களவையில நாடாளுமன்றத்துல உறுப்பினர்களா இருக்காங்க. 2 பேர் மக்களவை உறுப்பினர், ஒருத்தர் மாநிலங்களவை உறுப்பினர், 3 பேர் இருக்காங்க. அப்போ வாரிசு அரசியல்னா இதையும் சொல்லத்தான் செய்யணும். அப்போ திமுக மட்டும் அவங்க சொல்லும்போது அது அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தரை வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் உதயநிதி மீது உள்ள தனிப்பட்ட வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் ஒருத்தர் அரசியல் பண்றாருன்னா அவர் கூட போய் தொல் திருமா நிற்பாருன்னா அது திமுகவுக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தான். உதயநிதி எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்தாரு தொல் திருமாவளவனுக்கு அந்த பிரச்சாரத்துல எல்லாம் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்தாரு இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க அதை யோசிக்க தான் செய்வாங்க. திருமாவளவனும் அதை புரிஞ்சுக்கிட்டு சரி விஜயும் நம்மளை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா ஒரு வேளையில பரிசீலிக்கலாம், அல்லது தேவையில்லை விஜய், பலம் நிரூபிக்காத விஜய் தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாரு. இன்னும் என்னோட பேச்சுக்களும் காரணம், நான் விஜய்க்கு செல்வாக்கு இல்லைங்கிறத தெள்ள தெளிவா பதிவு பண்ணிட்டு அதை சொல் திருமாவளவன் ஒரு தேர்ந்த சிந்தனையாளர் பார்ப்பாரு.
பல இடங்களை பதிவு பண்றீங்க.
அண்ணன் சொன்னா கரெக்டா இருக்கும், என் மேல நல்ல மரியாதை உண்டு, அவரோட வெல்விஷர்னு என்ன தெரியும், அண்ணன் முகத்துக்கு நேரம் ஆணித்தரமா சொல்லுவாரு. அதே வேளையில அண்ணன் சொல்றது நியாயம் இருக்குங்கிறதும் தெரியும். அண்ணன் பயனுள்ள அண்ணன் சொன்னதை கேட்டிருந்தா நம்மளோட உயர்வு எங்கேயோ இருக்குங்கிறதும் சகோதரர் தொல் திருமாவுக்கு மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும். அப்போ நான் என்ன சொல்றேன், தொல் திருமாவளவன் புரிஞ்சுக்கிடக்கூடிய என்ன சொல்றேன், விஜய் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சைடு கள்ளக்குறிச்சியில சாராயச்சாவை பார்த்தாரு. பார்த்து அவரு பெரிய பத்திரிகையில தினத்தந்தியில எல்லாம் பெரிய நியூஸா வந்தது. அப்போ தினத்தந்திய வந்து விக்கிரவாண்டியில நிறைய மக்கள் படிப்பாங்க. 20,000 மெம்பர்ஸ் இவருக்கு இருக்கணும். 1 கோடி மெம்பர்லாம் சொல்றாரு, 20,000 மெம்பர்ஸ் இவருக்கு இருக்கணும். அப்ப ரவீந்திரன் துரைசாமி லாஜிக்கலா என்ன கோலி கேட்காருன்னா, அந்த 20,000 பேரும் ஓட்டு போடாம வராம இருந்திருக்கணும். அப்போ போலிங் குறைஞ்சிருக்கணும். அந்த 20,000 பேரும் திமுகவுக்கு ஓட்டு போடாம இருந்திருக்கணும். அப்ப திமுகவுக்கு போலிங் குறைஞ்சிருக்கணும். எல்லாத்துக்கும் மேல அந்த இவரோட ஐடி விங்கில உள்ள அந்த ஆட்கள் எல்லாம் நோட்டாவுக்கு ஓட்டு பெருசா கூடிரும் விக்கிரவாண்டியில, விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சாதத்தை பார்த்தாருன்னு சொன்னா நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சு. அப்போ திருமாவளவன் யோசிக்கிறார், ரவீந்திர அண்ணன் சொல்றது கரெக்ட் தானே, அண்ணன் எதுவும் கரெக்டா சொல்றாரு, ஆதாரத்தை சொல்றாரு, விஜய் வெத்து ஓட்டு செல்லாத நோட்டுன்னு சொல்றாரு, விக்கிரவாண்டி அப்படித்தானே இருக்குது, நம்ம ஏரியால அப்படி போலரைசேஷன் ஆச்சு, போலரைசேஷன் பயந்து விஜய் களத்துக்குள்ள வராதவர், கள்ளச்சார வச்சாத்து பார்த்தும் தினத்தந்தி பெருசா போட்டும் விக்கிரவாண்டியில ஒரு இம்பாக்டும் இல்லையே அப்படிங்கறத திருமாவளவன் உணர்றாரு. 4 அரசியல் விமர்சகர்கள் ரவீந்திரன் துரைசாமி சொல்றதை பற்றி தூரத்துக்கு போட்டுட்டு போகலாம், அவங்களுக்கு அந்த ஒரு ஜீரணிக்க முடியாம இருக்கலாம், I don't care. But Thirumavalavan அதை எடுத்துக்கிறாரு, அண்ணன் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு எடுத்துக்கிறாரு. அதே போல 2021 சீமான் வந்து விஜய் எல்லாம் ஒரு ஆளாடா, எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறோம், இவ்வளவு கோழையாடா ஆட்டாடா இருக்கணும், உன் தம்பின்னே என் தம்பின்னே உன்னை சொல்றதுக்கு கேவலமா இருக்குடாங்கிறான். இதுவும் ஆதாரம் உள்ளது, எல்லாரும் ஆதாரத்தை எடுத்து பார்த்துக்கலாம், யார் வேணாலும். நான் மறைச்சு சொல்லல, சீமானுக்கு வார்த்தையை தான் சொல்றேன்.
சார். ஆனால் நம்ம அப்போவே 2021 சீமானவர்கள் விஜய் அட்டாக் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன? அதில் பாலிடிக்ஸ் எதுவுமே இல்லையே சார். அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு அரசியல் இருக்குன்னா அப்போ என்ன அரசியல் சார் இருந்திருக்கும்?
அப்பவும் அட்டாக் பண்ணி தான் போனாரு.
அது பண்ணாங்க, ஆனால் அதுக்கான பின்னணி காரணம் என்ன சார்?
பின்னணி காரணம், பின்னணி எனக்கு சொல்ல தெரியலங்க, தெரியாம நம்ம போய் சொல்லாண்டா, என்ன பின்னணி தெரியாது. ஏசனார் அது எனக்கு தெரியாது, தெரியுது. அப்போ விஜய் ரசிகர் எல்லாம் அருவா கத்தி எல்லாம் வச்சுக்கிட்டு சமூக வலைத்தள போஸ்ட் முட்டா பசங்களான்னு உடனே சொன்னாரு.
ஆமாம்
6.8% வாக்கு அன்னைக்கு எடுத்தாரு. விஜய்க்கு சர்க்கார் படத்துக்கு விஜய்க்காக குரல் கொடுத்து போர்க்கூலம் கொண்ட கமலஹாசன் 2.5க்கு போயிட்டார். அப்ப இது திருமாவளவனுக்கு தெரியாதா? ரவிக்குமாருக்கு தெரியாதா? ஆதவர்ச்சனா சொல்றது மட்டும்தான் கணக்கா திருமாவளவனுக்கு? ரவீந்திரன் துரைசாமி வெளியே இருந்தாலும் திருமாவளவனுக்கு வெல்விஷர்னு திருமாவளவனுக்கு தெரியாதா? விஜய்க்கு செல்வாக்கு இல்லைங்கிறது ரவீந்திரன் துரைசாமி ஆதாரத்தோட சொல்றாங்கிறது திருமாவளவன் சகோதரருக்கு தெரியாதா? அதே வேளையில விஜய்க்கு உள்ள செல்வாக்கே நான் சொல்லிடுறேன். சீமான் 6.8, விஜயெல்லாம் ஒரு ஆளா கோலத்தனமான ஆளுன்னு சொல்லி எடுத்த பிறகு 2024 மைக் படம் விஜய் போட்டதை சீமான் வந்து தம்பி எனக்காக போட்டிருக்காருன்னு சொல்லி 1.4% வாக்கு அதிகம் எடுத்தாரு. அந்த 6.8ல இருந்து 8.2 உயரும் போது 1.4க்குள்ள விஜய்க்கு ஒரு பங்கை சீமானே கொடுத்துட்டாரு. சீமான் அதை கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, விஜய் தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கணும். நம்ம நியாயமா நாணயமா தான் விஷயத்த சொல்றோம். இதுதான் விஜய்க்கு அளவு. அதற்கு பிறகு விக்கிரவாண்டியில கட்சி ஆரம்பிச்சுட்டு களத்துக்குள்ள வர்றாதது அதிலே காலி ஆயிட்டார். எப்படி கமல்ஹாசன் 2.0 ஆட்ட மாறிட்டார். விக்கிரவாண்டியில பழைய விக்கிரவாண்டி நாங்குநேரி எலெக்ஷன்ல கண்டஸ்ட் பண்ணாத கமல்ஹாசன் தினகரன் 2.0 மாதிரி பல நிரூபிக்காமலே கமல்ஹாசன் 2.0 வாட்டு விஜய் மாறிட்டாரு. அவரோட கள்ளக்குறிச்சி சாராயச்சாவுக்கு எந்த எஃபெக்டும் இல்லை, இம்பாக்டும் இல்லை. அறிவு, நாணயம், இன்டலெக்சுவல் இண்டிவிஜுவல் ஆனஸ்டி உள்ள எந்த அரசியல் விமர்சகர் வேணாலும் இதை மறுத்து பாரு, ஆதாரத்தை சொல்லி பாருங்க, தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. பட் நீங்க சொல்லுங்க, சொல்லாம போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. சகோதரர் தொல் திருமாவளவன் அதை உணர்றாரு. அப்ப இதுக்கு பிறகு அவரு திருமாவளவன் எப்படி விஜய் மதிப்பாருன்னா, அவர் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா ஒரு வேளையில விஜய் மதிக்கலாம். அவர் குரோட் பிள்ளிங் கெப்பாசிட்டி உள்ளவர், ரசிகர் பலம் உள்ளவர், வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், கிறிஸ்தவர், இதெல்லாம் சேர்ந்தா தமக்கு வந்து ஒரு பலத்தை கொடுக்கும்னு நினைச்சு அவரை திருமாவளவன் விஜய் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா திருமாவளவன் ஏத்துக்கிறார். இதைத்தான் நான் மாதவன், மதுரை மாதவன், தம்பி பிரசாந்த், ஜெயந்தன், தென் ரிஷி எல்லாமே வந்து சூர்யா ஹாஸ்பிட்டலில் சகோதரர் தொல் திருமா 2024 முன்னாடி ஹாஸ்பிட்டலிஸ்டாக இருக்கும்போது நாங்கள் பேசணும். கொஞ்சம் டயர்டாக இருந்தார். நான் கிளம்புறேன் முன்னே, இல்லைன்னா இருங்க உங்கள்கிட்ட பேசணுன்னாரு. இருந்து ரொம்ப ரொம்ப நேரம் பேச விரும்பினார். பேசும்போது வந்து நான் சொன்னேன், எடப்பாடி கூட போனால் ஒன்றும் தேராது, அது வன்னியர் கட்சி மாதிரி இருக்குங்க, அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், அது 10.5 வன்னியர் கொடுத்தனால ஒரு செல்வாக்கப்பட்டிருக்க கட்சியா இருக்கு, அந்த ஓட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, எலி தவளை நட்பாயிரும், போகாதீங்க. இவர் தம்பி சவுக்கு சங்கர்லாம் 5 சீட்டு வாங்கிக்கிட்டு திருமாவளவன் போறாருன்னெலாம் சொல்லியிருந்தாப்புல. வந்திருந்தா அது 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 உங்களுக்கு கரெக்டாக வராது, 5 சீட்டு வாங்கினாலும் 5 வேஸ்ட்டாக போயிடும், இங்கே ஸ்டாலின் தரது 2 உங்களுக்கு போஸ்டாக இருக்கும்னு சொன்னேன். கரெக்டாக அசஸ் பண்ணி சொன்னேன். அப்போ அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நீங்கள் இனிமேல் ஒரு அணி மாறினா அணி மாறத மக்கள் விரும்ப மாட்டாங்க. சர்க்கஸில் அங்கங்கே பல்ட்டி அடிச்சா 2009 ராமதாஸ் பல்ட்டி அடிச்சதும் தோத்ததுல இருந்து அவர் எழும்ப முடியல பாருங்க. அப்போ அங்கங்க பல்ட்டி அடிக்கிறத மக்கள் விரும்ப மாட்டான், சந்தர்ப்பாத ஒரு அரசியல் நிலைப்பாடா எடுப்பான். இதே ஒரு இந்த அணிலே நீங்க கண்டினியூஸா வெற்றி பெற்ற அணியிலே கண்டினியூ பண்றது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸ்டாலினும் கலைஞரை விட சிறப்பாக தான் உங்களை மதிச்சு நடத்துறாருன்னா பேசிக்கிட்டு நான் சொன்னது, நீங்க இன்னொரு இடத்துக்குள்ள அணி மாறணும்னு ஒரு என்னைக்காவது முடிவெடுத்தீங்கன்னா திருமாவளவன் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லி நீங்க அணி மாறினா தப்பு இல்லை,
இப்போ அதே பணி இப்போ ஃபாலோ பண்றாரு போல இருக்கு. அன்னைக்கு சொன்னது
திருமாவளவன் சீஃப் மினிஸ்டர் சொன்னா தப்பு இல்லை, அப்போ வந்து உங்க இமேஜ் பாதிக்காது. எம்பி ஆனாரு, எம்எல்ஏ ஆனாரு, இந்த சமுதாயத்திலிருந்து பறையர் சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் சிஎம்ங்கிற ஒரு அந்தஸ்து அது கிடைக்குது.
அங்கீகாரம் கிடைக்கும்.
ஜெயிக்கிறாரோ இல்லையோ, அன்புமணி ராமதாஸ் வந்து 5.5% ஓட்டு எடுத்தாரு 2016ஆம் ஆண்டு அன்புமணி சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி. அதே மாதிரி தொல் திருமாவளவன் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி நீங்க வந்தா நீங்க எடுங்க. திருமாவளவன் சிஎம் கேண்டிடேட்னு நினைக்கிறதுக்கே எத்தனை பேருக்கு நாட்டுல எத்தனை அரசியல் விமர்சகர்களுக்கு மனசு இருக்கும் சொல்லுங்கப்பா? எத்தனை அரசியல் விமர்சகர்களுக்கு என் சகோதரர் தொல் திருமாவளவன் சிஎம் கேண்டிடேட்டா பாக்குறதுக்கு மனசு இருக்கும்? எத்தனை பேருக்கு தொல் திருமாவளவன் வட தமிழகத்துல வெற்றி வீரர்னு சொல்றதுக்கு மனசு இருக்கு? எனக்கு இருக்குது, அதை நான் சொல்றேன். அப்போ அந்த சகோதரர் சொன்னாரு, சரிதாமனே நீங்க உங்க கருத்து கரெக்ட் தானே, திமுக அணியில நாங்க கண்டினியூ பண்ணுவோங்கிறத தெளிவா சொன்னார். இப்பவும் திமுக அணியில அவர் கண்டினியூ பண்ணுவார். இதைத்தான் நான் வந்து ஆணித்தரமா திமுக அணியில கண்டினியூ பண்ணுவாருன்னு சொன்னேன். பல நிரூபிக்காத விஜய 0.25% ஓட்டு உள்ள டாக்டர் கிருஷ்ணசாமி தவிர யாரும் இதுவரை மதிக்க மாட்டாங்க. இனிமேலும் மதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் உண்மை நிலைமை. இது யார் வேணாலும் என்னை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு இது உண்மை. நான் விஜயை பற்றி சொல்றதும் எல்லாமே உண்மையா கரெக்டாக தான் இருந்துட்டு இருக்குது. இதுவும் திருமாவளவன் திமுக கூட்டணியில் தொடர்வாருங்கிறதும் உண்மையாயிட்டு மீண்டும் அறுதிட்டு உறுதியாக சொல்றேன், வெற்றி தொடர்றது வரை திருமாவளவன் திமுக கூட்டணியில் தொடர்வாரு. அது இல்லைன்னா அவருக்கு அரசியல் வீழ்ச்சி அடைஞ்சிரும்.
நிச்சயமா சார். இப்போ திருமா அவர்களை பற்றி சொல்லிட்டீங்க. ஆனால் விஜய் அவர்கள் எல்லா பக்கமே வந்து கேட்டு க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கு சார். முதல்ல வந்து மாநாட்டுக்கு முன்னாடி கூட விஜய் அவர்கள் சீமான் கிட்ட ட்ரை பண்ணதை நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் சீமான் அவர்கள் அவங்களும் விஜய் வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அப்புறம் அதிமுக வெளியே அனுப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது விஜய்க்கு எல்லா பக்கமும் கேட்டு க்ளோஸ் ஆயிருக்கா சார்?
பல நிரூபிக்காதவர் எப்படிங்க மதிப்பாங்க? எங்க ஒருத்தரை மக்கள் ஒருத்தரை வாணி கூப்பிடுறதும், ஒரு பீட்டர் செல்லச்சாமின்னு ஒருத்தரை பிடிச்சி கோடிக்கணக்கான படத்தை கொடுத்து பிராண்டிங் பண்ணி தினமலர்ல பொய் செய்தி, தினகரன்ல பொய் செய்தி, தினத்தந்தியில பொய் செய்தி, வெப் டிவியில 4 பேரை பிடிச்சி பொய் செய்தின்னு வைக்கிறவங்கள அரசியல் களத்துல இருக்கவங்க எப்படிங்க மதிப்பாங்க? அவங்களுக்கு
சார் இவருக்கு கீழே வர வேணாம், இவரை கூட சேர்த்து கொஞ்சம் சீட்டு காசு கொடுக்கலாம்ல, அது கூட பண்ண மாட்டாங்களா
அது பலம் நிரூபிச்சாதாங்க மரியாதை வரும். நீங்க விஜயகாந்த் 8.3 நிரூபிச்ச பிறகு அப்புறம் 10 நிரூபிச்ச பிறகு தான் ஜெயலலிதா 41 கொடுத்தாங்க. கமலஹாசன் 3.7 2.5 எல்லாம் நிரூபிச்ச பிறகுதான் ஸ்டாலின் வந்து ராஜ்யசபான்னு சொல்றாரு. இப்போ விஜய் வந்து 0% தான். நீங்க நாளைக்கு எத்தனை வேணாலும் சொல்லுங்க, நான் 4 தாண்ட மாட்டாருன்னு சொல்றேன். விஜய் 4% தாண்ட மாட்டாருன்னு சொல்றேன். அதுக்கு காரண காரியங்கள் எனக்கு தெளிவா இருக்குது. விஜய் சந்தர்ப்பவாத நிலைப்பாடு கொண்டவர். சிவாஜி சம்பத் மாதிரி ராகுலை பார்த்திருக்காரு, மோடியை பார்த்திருக்காரு, திமுக ஆதரவு இருக்காரு, அண்ணா திமுக ஆதரவு இருக்காருன்னு பல கலர் மாறின பச்சுவந்தி மாறிப்பட்ட ஒரு நபர்னு மக்களுக்கு தெரியும். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் வந்து 5வது வாரார், 4 பேர் எஸ்டாப்ளிஷ்டா இருக்காங்க. விஜயகாந்த் வரும்போது 3வது வந்தாரு. அப்போ மூப்பனார் கூட இல்லை, 3வது இருந்த மூப்பனார் கூட இல்லை. அப்ப இந்த காரணத்துக்காக 4% தாண்ட மாட்டார்னு அறுதிட்டு உறுதியா கூறுறேன். மற்றவங்க மறுக்கலாம், அது அவங்க விருப்பம். ஆனா இப்ப விஜய் ஜீரோ தாங்கிறத நான் சொல்லக்கூடிய கருத்து தான், மற்றவங்க கருத்தும். இதுல மறுத்து சொல்ல முடியாது. 2026க்கு மேலதான் விஜய் என்னங்கிறது நான் சொல்றது கரெக்டா, அதோட கீழே போகுதா அல்லது மேல போகுதாங்கிறது 26 தேர்தல் கமிஷன் ரிசல்ட் சொன்ன பிறகுதான் தெரியும். அது வர்றது வர்றது 4 கூட இல்லை. இப்போ விஜய்
சரி, இப்போதைக்கு ஒரு ஜீரோ தான், ஜீரோல தான் ஆரம்பிக்கணும்.
ஜீரோ தான். இப்போ இந்த டெக்னாலஜிஸ் தெரியல, பல அட்டுகளா இருக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கூடிய அளவுக்கு கிராசிங் பவர் அற்றவர்களா இருக்கிறாங்க. பட் சில நெறியாளர்கள் எல்லாம் கிராஸ் பண்ணிடுவாங்க. அந்த சன் நியூஸ் நெறியாளரே சொல்லும்போது அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இங்க நியூஸ் 18 நெறியாளரும் இன்னும் நிரூபிக்கப்படலைன்ட்டாப்ல. அப்ப அவங்க லேடிஸ் தான் என்றாலும் அவங்க அந்த ஜென்ஸ் நெறியாளர், புதிய தலைமுறை நெறியாளர் சரி நிரூபிக்கப்படலைன்னு சொல்லிட்டாப்ல. பட் சில அரசியல் விமர்சகர்களுக்கு அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுக்கு அர்த்தமே தெரியாம பேசிட்டு இருக்காங்க. வாசகர்களே, வியூவர்ஸே, அப்படி அர்த்தம் தெரியாம பேசிட்டு இருக்கவங்க அடையாளம் கண்டுக்கிடுங்க. அவங்க அறிவு அறிவு அளவின் உயரம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறதான் உண்மை. அப்போ விஜய்க்கு வந்து ப்ரூவ் பண்ணாதான் அடுத்த கட்ட பார்கெனிங்கும் இதுவும் போகும். அதனால தான் நான் சொன்னேன் 2024 ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னேன். 24 அவர் ப்ரூவ் பண்ணல. நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு விஜய்க்கு தெரியும், விஜய்க்கு மனச்சாட்சிக்கு தெரியும். இந்த அல்ற சில்ற அல்லு சில்லுகள், விஜய்க்கு பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு முகம் காட்டிட்டு திரிறவங்க, விஜய்க்கு பணத்தை வச்சுக்கிட்டு பத்திரிகைகளுக்கு காசு கொடுத்து பேசுறவங்க எல்லாம் புரியாது, தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு அது பொழப்பு, அவங்க பப்ளிசிட்டிக்கு அப்படிதான் செய்வாங்க. நடிகர் விஜய் அவருக்கு நான் சொல்றேன், நான் சொல்றது அவ்வளவு உண்மைன்னு அவர் மனசாட்சிக்கு தெரியும். இதை எடுத்து பார்த்தாருன்னா அவருக்கு தெரியும், பாப்பாருன்னு எனக்கு தெரியும், அவர் மனசாட்சிக்கு உண்மை தெரியும்.
சார், விஜய் அவர்கள் மாநாடு சமயத்துலலாம் அதிமுக டச் பண்ணவே இல்லை. ஆனால் விவாதங்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க. அப்போ naam tamilar பிரதிநிதிகள் என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு திமுக நீங்க ஊழல் கட்சின்னு சொல்றீங்க, அப்போ அதிமுக யாருன்னு ஒரு எதிர்கேள்வி எழுப்புறாங்க. அப்போ சமீபத்தில் அது ரொம்ப அமைதியாக கடந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அதிமுக ஊழல் கட்சி தாங்க, நாங்கள் வந்து அதிமுக நாங்கள் இதுக்கப்புறம் எதிர்க்க போறோம், எங்களுக்கு வந்து அதிமுக நாங்கள் ஏன் இதுக்கு முன்னாடி எதிர்க்கலன்னா அவங்க ஒரு அரசியல் ஃபோர்ஸாக நாங்கள் மதிக்கவே இல்லை, அதனால நாங்கள் திமுக மட்டும் சொல்றோம்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போங்க தம்பி. விஜய் சொன்னாதான் மேட்ரு. டாம் டிக்கன் ஹரி குப்பம் சுப்பம் சொல்றதெல்லாம் மேட்ரா தம்பி?
இல்லை, செய்தி தொடர்பாளன்றவங்க அவங்களோட வாய்ஸ் தானே.
அதெல்லாம் வேற்று தம்பி. இவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது தம்பி. இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் என்ன ஸ்டாண்டிங் இருக்கு தம்பி? விஜய்க்கு பாப்புலாரிட்டியில முகம் காட்டி பப்ளிசிட்டி தேடக்கூடியவங்க தம்பி. விஜய்க்கு பணத்துல ஊடகத்துக்கு காசு கொடுத்து நியூஸை பிளான் பண்ணக்கூடியவங்க தம்பி. விஜய் சொல்லிட்டு நம்ம அதுக்கு பிறகு பேசுவோம். அதான நீ அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவர், கட்சியை 18% என்டிஏ கொண்டு போனவர், ரெட்டை இலக்கத்தில் பாஜகவை கொண்டு வந்தவர், 14.4% ஓட்டு தாமரையில் எடுக்க வச்சவர். அது ஏசி சண்முகம் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காருன்னு அவங்க விரும்பி தானே தாமரையில் நிற்கிறாங்க. அவங்க ரெட்டை வேண்டான்னு தானே ஏசி சண்முகம் தாமரையில் போய் நிற்கிறாரு. எனிவே 14.4% தாமரையில கொண்டு வந்தவர் ஒரு லீடர். அவர் சொல்றாரு, விஜய் பேசணுங்க, சும்மா குப்பன் சுப்பன் செய்தி தொடர்பாளர் அதெல்லாம் என்ன ரெகக்னிஷன் இருக்கு? யார் செய்தி தொடர்பாளர் அங்க? என்ன செய்தி தொடர்பாளர்? அந்த பேச்சுக்கு என்ன மரியாதை இருக்குது? பேச்சு தொடர்பாளர் வர்றவனும் ஒண்ணுதான், வராதவனும் ஒண்ணுதான். என்ன வேல்யூ இருக்கு அவங்களுக்கு? விஜய்க்கு பாப்புலாரிட்டியில எந்த வித ஸ்டாண்டிங் இல்லாத ஆட்கள் குளிர் காஞ்சிட்டு இருக்கிறான். இதை தவிர அவனுக்கு என்ன இருக்குது? அவங்களெல்லாம் பெருசா நம்ம பேசணுமா தம்பி? விஜய் சொல்லட்டு. விஜய் என்ன சொல்றாரு? கம்ப்யூட்டர் புலிகள், இந்த டேட்டா புலிகள் எல்லாம் கண்டுக்காதீங்க. அப்ப விஜய் கண்டுக்கிறாருன்னு அர்த்தம். கண்டுக்கிடுங்க விஜய், உண்மையை புரிஞ்சுக்கிடுங்க விஜய், பள்ளத்துல விழாதீங்க விஜய், ஏமாந்துறாதீங்க விஜய் நம்ம சொல்றோம். பார்ப்போம் எப்படி அவர் அதை ரியாக்ட் பண்றான்னு பார்ப்போம். அவருக்கு ரியாக்ஷன் தான் முக்கியம். seeman அதிமுக ஊழலை பற்றி seeman தரப்பு seeman பேசிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலைக்கே ஒருக்கா கேட்டாரா, தம்பியா விக்கிரவாண்டி கொலையை பற்றி பேச, சாரி தம்பியா கொடநாடு கொலையை பற்றி பேசலன்னா கேட்டாரு. அதிமுக ஊழலை பற்றி ஏன் பேசலாம் கேட்டாரு seeman. நான் மறுக்க வரல. அப்போ seeman அதை திரும்ப கேட்கும்போது அதிமுக ஊழலை பற்றி விஜய் அட்வொகேட்டில் எடுக்கிறாங்கன்னு ஒரு பொய் செய்தியை இந்த பீட்டர் பொன்னுசாமியா ஒருத்தர் வந்து ஊடகத்துல பரப்பி விடுறாரு, பரவ விடுறாரு. இதுக்கெல்லாம் வேல்யூ கொடுக்காதீங்க. ராகுல் காந்தி வந்தாரா, குஷ்பு வந்தாரா, நமிதா வந்தாரா, சில அரசியல் விமர்சகர்கள்னு பரிதாப கேசுகளும் இதை நம்பி பேசுறீங்க பாருங்க. உங்களை நினைச்சுதாயா பரிதாபமா இருக்கு. இன்னும் இந்த பொய்கள் சொல்லியிருக்காங்கிறதையாவது அடிச்சு பண்ணுங்க. நியூஸ் பிளான் பண்றாங்க, பொய் செய்தி பண்றாங்கன்னு பேசுங்கப்பா, உங்க கிரெடிபிலிட்டியை காப்பாத்திடுங்கப்பா.
சகோதரர்களே, பரிதாபமா இருக்கு உங்களை பார்க்க. அப்ப இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொன்னா let Vijay speak.
Sir
Vijay speak, நம்ம பேசிட்டு போயிருவோம்.
நிச்சயமா சார், பல கேள்விகளுக்கு வந்து தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.